அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இது ஒரு அவசிய பதிவு, அது மட்டும் இல்லாமல் மிக அவசரமான ஒரு பதிவு. நாளைய தினம் மாசி மாதத்தோட வாஸ்து நாள் 6/3/2025 வியாழக்கிழமையோடு சேர்ந்து வருவதால் இதனை நாம் குபேர வாஸ்து நாள் அப்படின்னு நம்ம அழைக்கிறோம். இந்த வாஸ்து நாள் அப்படிங்கிறது ஒரு வருடத்திற்கு 8 நாட்கள் மட்டுமே வரக்கூடிய ஒரு அமைப்பில் இருக்கும். ஏன்னா வாஸ்து பகவான் அப்படிங்கிறவர் ஒரு வருடத்தில் 8 நாட்கள் மட்டுமே கண் விழித்து அவருடைய பணிகளை எல்லாம் செய்வார். ஸோ அவர் விழித்திருக்கக்கூடிய அந்த நேரத்தை தான் நம்ம வாஸ்து நாள், வாஸ்து நேரம் அப்படின்னு நம்ம அழைக்கிறோம். நாளைக்கு மாசி 22. ஒவ்வொரு வருடமும் அந்த வாஸ்து நாட்கள்லாம் மாறவே மாறாது. அடுத்த வருடமும் மாசி 22 வாஸ்து நாளாக தான் இருக்கும். ஆனால் கிழமை மட்டும் மாறும். 8 நாட்கள் இருக்கின்றன மொத்தம். அதில் ஒரு நாள் தான் நாளை வரக்கூடிய வாஸ்து நாள். ஒரு வீடு நம்ம கட்டுறோம், அந்த வீடு நல்லபடியாக வரணும், எந்தவித வாஸ்து குறைகளும் தோஷங்களும் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம பூமி பூஜை அல்லது வாஸ்து பூஜை அப்படின்னு நம்ம போடுவோம். பஞ்சபூதங்களையும் நம்ம அன்றைய தினம் வழிபட்டு வாஸ்து பகவானோட படத்தையும் வச்சு வழிபாடு செய்து எந்தவித தடங்களும் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அவர்கிட்ட நம்ம வழிபாடுகள்லாம் வைப்போம். ஸோ இந்த வாஸ்து தோஷம் இருக்கக்கூடிய வீட்டில் நம்ம வாழ்ந்துட்டு இருந்தோன்னா அது நிறைய பாதிப்புகளை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்கிறாங்க. சில பேர் வாஸ்துவில் நம்பிக்கை இருக்கும், சில பேருக்கு வாஸ்துவில் நம்பிக்கை இருக்காது. பட் ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் வாஸ்து அப்படிங்கிறது உண்மைதான். எப்போ நம்ம இப்போ இருக்கக்கூடிய வீடுகள்லாம் அட்டாச்சு பாத்ரூம், டியூப்ளெக்ஸ் ஹவுஸ்லாம் வந்துச்சோ அப்போவே அனைத்து வீடுகளும் வாஸ்து தோஷம் உள்ள வீடுகளாக மாறிவிட்டது. அட்டாச்சு பாத்ரூம் ஒரு வீட்டில் இருக்குதுனாலே அந்த வீட்டில் வாஸ்து குறை இருக்குது அப்படின்னு தாங்க அர்த்தம். அந்த காலத்து வீடுகள்லாம் பார்த்தீங்கன்னா பாத்ரூம் டாய்லெட்லாம் வீட்டுக்கு விட்டு தனியாக ஒரு இடத்துல இருக்கும், வீட்டுக்குள்ளார இருக்காது. ஸோ அதுதான் சரியான வாஸ்து முறையும் கூட. இந்த காலகட்டத்தில் ஒரு தனிப்பட்ட நபரோட வாழ்க்கையில ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது. அது கூடவே சேர்ந்து இந்த வாஸ்து பிரச்சனையும் இருக்கும் பொழுது அவர்களால் அவர்களுடைய வாழ்க்கையை மிக சுலபமாக கழிக்க முடியாது. பல பிரச்சனைகளை அவர்கள் சந்திக்க நேரிடும். ஏன்னா வாஸ்து குறைபாடுகள் ஒரு வீட்டில் இருந்துச்சுன்னா அந்த வீட்டோட குடும்ப தலைவன் தலைவியோட ஆரோக்கியம் பாதிக்கப்படும். அந்த வீட்டில் படிக்கக்கூடிய பசங்க இருந்தாங்கன்னா அவர்களுடைய மனநிலை அப்படிங்கிறது பாதிக்கப்படும். இன்னும் நிறைய பாதிப்புகள் இருக்குது. ஸோ கூடுமான வரை நம்ம வீடு கட்டுறதுக்கு முன்பு வாஸ்துப்படி இந்த மூலையில் என்ன வரணும் என்ன வரக்கூடாது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதன் பிறகுதான் நம்ம வீடு கட்டும் பணியை ஆரம்பிக்கணும். இப்போ வாடகை வீட்டில் இருக்கிறவங்க அல்லது சொந்த வீடு கட்டினதுக்கப்புறம் வாஸ்து சரியில்லைன்னு தெரிஞ்சவங்க அந்த வீடை இடிக்க முடியாது, மாற்றி அமைக்க முடியாது. ஸோ அவர்கள் எல்லாம் இந்த வாஸ்து நாளில் வந்து சில வழிபாடுகளை வாஸ்து பகவானுக்காக செய்யும் பொழுது அந்த தோஷங்கள் ஓரளவுக்கு குறையும். முழுசாக வாஸ்து தோஷத்தை நீக்கணும்னா நம்ம வீடை மாற்றி தான் கட்டணும், அதுதான் ஒரே வழி. பட் ஆனால் அது வந்து இப்போ சாத்தியம் இல்லை அப்படிங்கிறதால நாளை காலை வரக்கூடிய 36 நிமிடங்கள் சரியாக 10:32லேருந்து 11:08 வரை, 10:32, நாளை காலை 10:32 மணி முதல் 11:08 மணி வரை இந்த வாஸ்து நேரம் வந்து இருக்கின்றது. இந்த நேரத்தில் நிறைய பேர் பூமி பூஜை போடுவாங்க. அதுக்கப்புறம் வாஸ்து பகவானை வழிபட்டு சில முக்கியமான அந்த குழிக்கணக்கு அடிக்கணக்கெல்லாம் நாளைக்கு எடுப்பாங்க. சரி, இப்போ நம்ம வீடு கட்டிட்டோம், ஆனால் எங்கள் வீட்டில் வாஸ்து குறை இருக்குது, அந்த வாஸ்து குறை நீக்குவதற்கு நான் என்ன செய்யணும் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா ஒரு எளிய வழிபாடு இருக்குது, அதை இப்போ நம்ம பார்க்கலாம். இந்த ஒரு வழிபாட்டை யாரெல்லாம் செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் சுத்தபத்தமாக இருப்பவர்களாக இருந்தால் மட்டும் செய்யலாம். எந்த தீட்டு காலங்களில் நீங்கள் இருந்தாலும் நீங்கள் செய்யக்கூடாது. அதாவது பிறப்பு இறப்பு தீட்டு, மாதவிடாய் தீட்டு இருந்தால் செய்யக்கூடாது. அதை மாதிரி நாளைக்கு காலையில் நீங்கள் அசைவம் சாப்பிட்டாலும் நீங்கள் இதை செய்யக்கூடாது. இதை வந்து உங்கள் வீட்டோட ஹாலில் நீங்கள் இதை செய்யணும். எந்த இடத்துல இதை நீங்கள் செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள் ஹாலில் ஏதாவது ஒரு இடம், ஆனால் ஏற்றக்கூடிய தீபம் வந்து வடக்கு பார்த்த மாதிரி எரியணும். அதை மட்டும்தான் நீங்கள் வந்து செய்யணும். இதற்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள் வீட்டில இருந்து எடுத்த ஒரு கைப்பிடி மண். இப்போ நீங்கள் வந்து வாடகை வீட்டில் இருந்தாலும் சரி, சொந்த வீட்டில் இருந்தாலும் சரி, உங்கள் வீட்டு காம்பவுண்டுக்குள்ளார ஏதாவது செடிலாம் வைக்கிறதுக்கு மண் தொட்டிகள்லாம் இருந்துச்சுன்னா அதுலேருந்து நீங்கள் மண் எடுக்கலாம். அல்லது சில பேர் வந்து செடி வைக்கிறதுக்கு மண்லாம் விட்டு இருப்பாங்க, மண் பகுதிகள்லாம் இருக்கும் கொல்லைப்புறத்துலேயோ அல்லது முன்புறத்துலேயோ, அதுலேருந்து ஒரு கைப்பிடி மண் எடுத்துக்கோங்க. மண் எடுத்துக்கிட்டு அதற்கு மேலே அதை வந்து ஒரு தட்டில் வச்சிடுங்க. பித்தளை தட்டோ அல்லது வெள்ளி தட்டோ அல்லது செம்பு தட்டோ அதில் வச்சுட்டு அதற்கு மேலே லைட்டாக மஞ்சள் நீரை நீங்கள் தெளிக்கணும். தெளிச்சுட்டு அதற்கு மேல் வந்து ஒரு சின்ன அகல்ல நல்லெண்ணெய் விட்டு பஞ்சத்திரியோ நூல் திரியோ போட்டு ஒரு தீபம் ஏற்றணும். இதை மட்டும்தான் நீங்கள் செய்யணுங்க. இந்த குறிப்பிட்ட 36 நிமிடங்களில் நீங்கள் வந்து இதை செஞ்சுட்டு வாஸ்து பகவானை நீங்கள் மனதார வேண்டிக்கிட்டாலே போதும். இப்போ ஃப்ளாட்டில் இருக்கிறவங்க வந்து இப்போ ஒரு 30 வீடு 40 வீடுன்னு அதை மாதிரி ஒரு பெரிய ஃப்ளாட்டில் இருக்கிறோன்னா, நீங்கள் உங்கள் ஃப்ளாட்டோட கிரவுண்ட் ஃப்ளோரில், அதாவது கார் பார்க்கிங் இருக்கக்கூடிய இடத்துல ஏதாவது மண் இருந்துச்சுன்னா அதில் ஒரு கைப்பிடி மண்ணை எடுத்து நீங்கள் இந்த வழிபாடை தாராளமாக செய்யலாம். உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன வாஸ்து தோஷங்கள் எல்லாம் நீங்கி நல்ல ஒரு நிம்மதியான ஒரு சூழல் வந்து உங்கள் வீட்டில் ஏற்படும். ஸோ இதை எல்லாமே நாளைக்கு தவறாமல் செய்யுங்க.
அந்த தீபத்தை ஏற்றி வச்சுட்டு அதற்கு முன்பு நீங்கள் அமர்ந்துக்கோங்க. வாஸ்து பகவான்காக சொல்லக்கூடிய ஸ்லோகத்தை நீங்கள் அந்த குறிப்பிட்ட நேரத்தில் குறைந்தது 5 முறை நீங்கள் உச்சரிங்க. நல்லதொரு மாற்றம் அப்படிங்கிறது ஏற்படும். இந்த தீபமானது அந்த 36 நிமிடங்கள் மட்டும் எரிஞ்சதுன்னா போதும். அதுக்கப்புறம் நம்மளே அதை குளிர்விச்சிடலாம். அதுக்கப்புறம் நீங்கள் மாலை நேரத்தில் ஒரு 3 மணி 4 மணி போல் அந்த மண்ணை வந்து திரும்ப போயிட்டு நீங்கள் மண் தொட்டிகளில் இதை கொட்டிடலாங்க. இப்படி நம்ம செய்வதன் மூலம், அதாவது தனிப்பட்ட நபரோட ஜாதகம் நல்லா இருக்குது, வாஸ்து தோஷத்தினால மட்டும்தான் அவங்க கஷ்டப்படுறாங்க அப்படின்னாலும் அந்த பிரச்சனைகள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைவதை நீங்களே கண்கூடாக பார்க்கலாம். ஏன்னா இந்த வாஸ்து தோஷம் நீக்குவதற்கான எளிய வழிமுறைகள் நிறையவே இருக்குது. அதை வந்து நம்ம அடுத்த பதிவில் நான் உங்க கூட ஷேர் பண்ணுறேன். நம்ம சின்ன சின்ன வழிபாடுகள் செய்யும் பொழுது முழுதும் அந்த தோஷம் குறையாவிட்டாலும் ஓரளவு அதிலிருந்து நம்ம விடுபடலாம். இப்போ வாங்க அந்த ஸ்லோகம் என்ன அப்படிங்கிறதையும் இப்போ நம்ம பார்த்துடலாம். ஓம் வாஸ்து தேவதாய நமக, ஓம் வாஸ்து புருஷாய நமக, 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 ஓம் வாஸ்து தேவதாய நமக, ஓம் வாஸ்து புருஷாய நமக. இவ்வளோதாங்க. அந்த தீபம் ஏற்றி வச்சுட்டு இந்த ஒரு மந்திரத்தை மட்டும் 5 முறை உச்சரிங்க. நிச்சயமாக நல்ல பலன் அப்படிங்கிறது கிடைக்கும். இதை வந்து பதிவை உங்களுக்கு தெரிந்த அனைத்து நண்பர்கள் உறவினர்களுக்கும் இதை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா இதெல்லாம் ரொம்ப ரொம்ப எளிய வழிபாடுகள், நம்முடைய வாழ்க்கையை மேம்படுத்துவதற்கு நம்ம வீட்டில் இருந்தபடியே நம்ம பின்பற்றக்கூடிய வழிபாடுகள். ஸோ யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யாரெல்லாம் நம்முடைய சேனல் மெம்பர்ஸாக ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ தாராளமாக ஜாயின் பண்ணிக்கலாம். கீழே வந்து நீங்கள் ஸ்க்ரீனை பார்க்கும்போது கீழே ஜாயின் பட்டன் இருக்கும். அதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா நம்ம சேனல் மெம்பர்ஸாக ஆகிடலாம். ஸோ thank you for வாட்சிங் this video. நன்றி.